அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த நேர்காணலுக்கு வந்ததே என்னுடைய தவறு அப்படின்னு காளியம்மாள் கோவப்பட்டு பாதியிலே கிளம்பி இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் தற்போது தெரிய வந்திருக்கு. இந்த ஒரு தகவல் குறித்து அந்த வீடியோ முழுக்க பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். நீண்ட நாட்களுக்கு பிறகு ஆதன் தொலைக்காட்சியில் நேர்காணல் கொடுக்க போறாங்க. அதுவும் காளியம்மாள் ஒரு சிறப்பான முறையில் கொடுக்க போறாங்க அப்படின்னு அனைவருமே எதிர்பார்த்துட்டு இருந்த வேளையில தான் மாதேஷுடைய கேள்விகள் காளியம்மாளை ரொம்பவே கடுப்பேற்றி காளியம்மாள் பாதியிலே புறப்படும்படியாக ஆயிருக்கு. இதற்கு முன்னதாக ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு நேர்காணல் கொடுத்திருந்த காளியம்மாளுக்கு பார்த்தீங்கன்னா இதே ஒரு சம்பவம் தான் நடந்திருந்துச்சு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதனை அடுத்து காளியம்மாள் நீண்ட நாட்களாக நேர்காணல் கொடுக்காம இருந்த நிலையில ஆதன் தொலைக்காட்சிக்கு தானே அப்படின்னும், அதுலயும் மாதேஷ் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு நெருங்கிய உறவு அப்படின்ற ஒரு காரணத்தினாலே தான் காளியம்மாள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நேர்காணலுக்கே சம்மதம் தெரிவித்திருந்தாங்க அப்படின்னும். ஆனால் இந்த ஒரு நேர்காணலில் மாதேஷுடைய கேள்விகள் முழுமையாக காளியம்மாளை பாயிண்ட் அவுட் பண்ற மாதிரியோ, அதாவது திமுக மற்றும் விஜயோட கட்சியிடம் பேரம் பேசிட்டு தான் காளியம்மாள் நாம் தமிழ் கட்சியிலிருந்து விலகி இருந்தாங்க அப்படின்னு தேவையில்லாத ஒரு சில கேள்விகளை எழுப்பி காளியம்மாளை மாதேஷ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கடுப்பேற்றிருந்தாரு அப்படின்னும். இது ஒரு பக்கம் இருக்க, சீமான் அவர்களுக்கு நீங்க நிறைய துரோகம் பண்ணியிருக்கீங்களாமே அப்படின்னு கேட்டபோது காளியம்மாள் பார்த்தீங்கன்னா நேர்காணலில் இந்த ஒரு நேர்காணலில் முழுக்க முழுக்க என்ன தப்பா விமர்சனம் பண்ணணும் அப்படின்ற காரணத்திற்காகவே நீங்க என்ன அடிச்ச மாதிரி இருக்கு அப்படின்னு, இதற்கு மேலேயும் இந்த நேர்காணலை தொடர்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு மைக்கு கழட்டி கொடுத்துட்டு காளியம்மாள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இடத்துல இருந்து கிளம்பி போயிருக்காங்க. கடந்த வாரமே இந்த ஒரு வீடியோ வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில இன்றைய தினம் தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை காளியம்மாள் தனிப்பட்ட முறையில் போட வேண்டாம் அப்படின்னு கேட்டதாகவும், அது மட்டும் இல்லாம மாதேஷ் இந்த மாதிரி கேள்வி கேட்டது வெளியே வந்துச்சு அப்படின்னா மாதேஷுக்கு மீண்டும் ஒரு பெரிய கெட்ட பேர் வரும் அப்படின்ற காரணத்தினால மாதேஷ் பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட்டேஜ் எதையுமே வெளியிட வேண்டாம் அப்படின்னு தனிப்பட்ட முறையில் ஆதன் தொலைக்காட்சியிடம் பார்த்தீங்கன்னா கோரிக்கை வச்சிருக்காரு. இதன் அடிப்படையில தான் இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் வெளியாகாம இருந்துட்டு இருக்கு. காளியம்மாள் தான் கட்சியிலிருந்து விலகிட்டாங்களே, அவங்கள ஒரு சமூக ஆர்வலராக தான் கூப்பிட்டீங்க அப்படின்னா எதனால நாம் தமிழர் கட்சி குறித்த கேள்விகள் எழுப்புறீங்க அப்படின்னு மக்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்துல தொலைக்காட்சிகள் மீதும் இந்த மாதிரி ஊடகங்கள் மீதும் ரொம்பவே கடுப்பாக ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க கட்சியிலிருந்து விலகிட்டாங்க அப்படின்னா அவங்கள அதோட விட்டுறணும், எதனால காளியம்மாள் காளியம்மாள்னு போட்டு அடிக்கிறீங்க அப்படின்னு மக்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஆதங்கத்தை கொட்டி தீர்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னதான் நாம் தமிழ் கட்சியுடைய நிர்வாகிகள் ஒவ்வொருத்தருமே காளியம்மாள் மீண்டும் கட்சியில இணைந்துருவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாலும் பெரும்பாலான இடங்கள்ல இருந்து என்ன தகவல் வருது அப்படின்னா காளியம்மாளுக்கு மீண்டும் கட்சியில இணைவதில் விருப்பமே இல்லை அப்படின்னும், இதற்கு மேலேயும் கட்சியில இணைந்தாங்க அப்படின்னா அப்ப கிடைச்ச மரியாதை அவங்களுக்கு இப்ப கிடைக்காது அப்படின்ற காரணத்தினால இனிமே கட்சிக்குள்ள இணையதை பத்தி நான் சிந்திக்கவே போறதில்லை அப்படின்னு காளியம்மாள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நெருக்கமான இருந்த ஒரு சில நிர்வாகிகளிடம் இந்த ஒரு விஷயத்தை பகிர்ந்திருக்காங்க. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், காளியம்மாளிடம் இந்த மாதிரி கேள்விகள் எழுப்பதை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.